Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, மயிலு டக்குன்னு ரெடி ஆகும் மயிலு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நானும் போகிற வழியில் உன்னை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு இதோ வந்துட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கெதி அருவ கெதி தான். வேலை இல்லாமல் அங்கே இங்கேன்னு சுற்றி இப்போ ஏதோ ஹோட்டலில் சப்ளையர் வேலைக்கு வேலை கிடச்சிருக்கு. ஏதோ அதுவாச்சு செஞ்சு இந்த மாதத்துக்கான சம்பளத்தை கொடுத்தாகணுமே. அது மட்டும் இல்லாமல் சம்பளம் கம்மி தான். இந்த சம்பளத்தை வீட்டில் சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. நீ ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறியா இல்லை ரோட்டு கடையில் கடை போடுறியான்ற மாதிரி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு ரெடி ஆகிட்டு வராங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, என்ன மயில் இப்போல்லாம் நீ வேலைக்கு போகிற, நீ வேறு மாதிரி ஆயிட்ட மயில், உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. நானுமே அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவரை கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நான் என்னைய மட்டும் வேலைக்கு அனுப்பலை, அப்பத்துலேருந்தே கேட்பேன் நான் வேலைக்கு போகிறேங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வேலைக்கே போக முடியல, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. ஆனால் உன்னுடைய தலையெழுத்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு மயில், நீ வேலைக்கு போகிற, சொந்தமாக நாலு காசு கையில் பார்ப்ப, உனக்கும் சுயமரியாதைன்னு ஒன்று கிடைக்கும், உனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அத்தை எங்கே அத்தை, நான் வீட்டில் இருக்கிறத தான் ரொம்பவே லைக் பண்ணுறேனே, இந்த வேலைக்கு போகிறதால எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு மிச்சம் நான் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், நான் எங்கே போய் என்னத்தை வேலை செய்கிறது, ஆஃபீஸ்லலாம் எங்கேயுமே எனக்கு வேலை கிடைக்கல, ஏதோ ஹோட்டலில் கெஞ்சி கெதமாடி ஒரு வேலைக்கு சேர்ந்துருக்கேன். இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு எனக்கே தெரியல அத்தை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே மேலே பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கோமதி, என்ன மயிலு நான் இம்முட்டு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ யோசிச்சுட்டு இருக்க, சந்தோஷமாக போ மயிலு வேலைக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு, இல்லை அத்தை வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா, போக ஃபஸ்ட்டில் போகும்போது தான் எல்லா வேலையுமே எந்த வேலையாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும், போக போக பழகிடும், உனக்கே இன்ட்ரெஸ்ட் ஆகிடும், இனிமேல் வேலைக்கு போய்கிட்டே இருக்கணும், ஒரு நாள் கூட லீவு போடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் மயிலு, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கு அந்த வேலை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து சரவணன் பைக்கில் உட்காந்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி இருந்துட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குமாரை பற்றி தான். குமார் வந்து திரும்பவும் ஒரு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுறாங்க. அரசி உன்னை பார்க்கணும், உன்னை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, உன் கூட நின்று பேசணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே அரசி இருந்துட்டு, நான்லாம் வரலைங்க, யாராச்சும் எங்கேயாவது பார்த்துட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், என் சோலி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெசேஜ் பண்ணி விடுறாங்க. எங்கள் குமார் அதை படித்து பார்த்துட்டு, இங்கே பாரு அரசி, தயவு செஞ்சு நீ வந்துடு, உன் பக்கத்தில் நின்று ஒரு வார்த்தை பேசினாதான் எனக்கு ஆறுதலாக இருக்கும், எனக்கு சாப்பாடு கூட இறங்க மாட்டேங்குது அரசி, எப்போவும் உன் நினப்பாவே இருக்குது, நீ எப்போ தான் என்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சென்ட் பண்ணின்னு இருக்காங்க மெசேஜ். அதுக்கப்புறம் எங்கள் சுகன்யா வந்து அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே குமார்கிட்ட, என்ன குமார் லவ்வெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சித்தி அவளை பேச தனியாக கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஒன்றுத்துக்கும் கவலைப்படாத குமார், இந்த சித்தி எதுக்காக இருக்க, உங்களுக்காக தானே இருக்கேன், நான் அரசிக்கிட்ட பேசி அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான வேலையை செய்கிறாங்க எங்கள் சுகன்யா. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலு நான் உங்கள் ஆஃபீஸ்க்கு நேராகவே ட்ராப் பண்ணிடுறேன், ஆமாம் ஆஃபீஸில் உனக்கு ஃப்ரெண்டெல்லாம் கிடச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு இல்லைங்க அவ்வளோவா யார் கூடயும் பழகலை பேசலை அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு வராங்க. நம்ம மயில் இருந்துட்டு மாமா இங்கேயே ட்ராப் பண்ணிரு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மயில் ஆஃபீஸு இன்னுமே வரலையே, இங்கே பஸ் ஸ்டாண்ட் தானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா நான் இங்கேயே இறங்கிக்கிறேன், நீங்கள் போங்க நான் ஆஃபீஸ்க்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில் நான் ஆஃபீஸ்லேயே நான் ட்ராப் பண்ணிடுறேன் வா மயில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கே ஆஃபீஸுன்னு ஒன்று இருந்தால் தானே நீங்கள் ட்ராப் பண்ணுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, நீங்கள் போ மாமா, உங்களுக்கு தான் டைம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாளித்து சரவணனை வந்து அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து நடந்தே ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து ஹோட்டலுக்கு வந்ததும் இப்போ நான் என்னங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே உள்ள எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்னம்மா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஹோட்டலோட முதலாளி கேட்குறாங்க. அங்கே ஸ்டாஃபுங்க இருந்துட்டு இல்லைங்க அவங்க ஏதோ டீச்சர் வேலைக்கு ரெடியாகி வந்திருக்க மாதிரி வந்திருக்காங்க, ஹோட்டலில் வேலை செய்கிறது மாதிரியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே முதலாளி இருந்துட்டு அவங்க அந்த பொண்ணு படித்த பொண்ணுமா, அதனால தான் அப்படியே டிப்டாப்பாக ரெடியாகி வந்திருக்கு, சரிம்மா போயிட்டு உன் வேலை என்னமோ பாரு, அதுவும் யூனிஃபார்ம் இருக்குது அதை எடுத்து போட்டுட்டு வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட வேலை செய்கிறவங்க இங்கே பாரு அவங்க சாப்பிட்டு விட்டுருக்காங்க பாரு, அந்த தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நம்ம இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படணுமா, அதுவும் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே ரொம்பவே வருத்தத்தோடு செய்கிறாங்க. இருந்தாலும் இதுவும் ஒரு வேலை தானே, நம்ம திருடலை அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு ஏன் மயில் எப்பவும் படபடப்பாகவே இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போகிறாங்க.
நம்ம மயில் வந்து எவ்வளோ வேலையை செய்கிறாங்க, ஹோட்டலில் வேலை செஞ்சு செஞ்சு ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அப்போ தான் நம்ம மயிலோட அம்மா வந்து நம்ம மயில் கால் பண்ணுறாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப டயர்டாக பேசுகிறாங்க. என்ன மயில் இவ்வளோ அசதியாக பேசுகிற, ரொம்ப வேலையாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, எல்லாம் உன்னால தான், நீ சொன்ன பொய்யினால் நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்குன்னு தெரியலம்மா. எல்லாமே உன்னால தான். நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டிலே இருந்திருப்பேன். அந்த பொய்யை இந்த பொய்யை சொல்லி ஏகப்பட்ட பொய்யை சொல்லி என் வாழ்க்கையை நீ நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்ட. எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மயில் இருந்துட்டு நம்ம மயிலோட அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு மயில், அப்படியெல்லாம் பேசாதடி, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி உன்னை வேலைக்கு போகிறத தடுக்கிறேன், உங்கள் வீட்டில் போயிட்டு பேசுகிறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா இப்போ வேறு ஏதாச்சும் போயிட்டு வீட்டில் பூகம்பத்தை வெடிச்சிட்டு போகிறீங்க, கொஞ்சம் பார்த்துமா, உங்கள் பொண்ணோட வாழ்க்கை அந்த வீட்டில் தான் இருக்குன்னு மனசில் வச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் சொல்கிறாங்க. நம்ம மயிலோட அம்மாவுமே சரிடி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே உடனே முதலாளி வந்து, இங்கே பாரும்மா, வேலை செய்கிற நேரத்தில் ஃபோனெல்லாம் பேசக்கூடாது, என்னம்மா வேலை செய்கிற நீ, ஃபஸ்ட்டு அந்த டேபிளெல்லாம் எவ்வளோ பிளேட்டுங்க இருக்குது பாரு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு வச்சு எல்லாமே வாஷ் பண்ண போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி வந்து எங்கள் மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் பழமெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே கோமதி இருந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து மயிலோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம பாண்டியனுமே அப்போ தான் கடையிலேருந்து வராங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுறாங்க. ஏன்னா பழனி வந்து நம்ம சுகன்யாவை படத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம பாண்டியனும் பழனியும் கொஞ்சம் வேலையடியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் வந்ததுமே மயிலோட அம்மா கிட்ட, வாங்க எப்போ வந்தீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி இப்போ தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்ன நீங்கள் திடீர்னு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சம்மந்தி நாங்கள் வரக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அம்மா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, கேட்டேன், விஷயம் இல்லாமல் வரமாட்டீங்களே அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அம்மா வந்து அப்படியே மெதுவாக அந்த மயில் வேலை விஷயத்தை பற்றி எடுக்கிறாங்க. அது வந்துங்க சம்மந்தி, என் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இப்போவே அவள் வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்குது, ஏதோ வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி இங்கே பேச்சு எடுக்க இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க, அந்த காலத்தில் தான் பொண்ணுங்களை வெளியே கூட அனுப்ப விட மாட்டாங்க, அடுப்பங்கரையே இப்போ வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லா பெண்களுமே வேலைக்கு போகிறாங்க, நாலு காசு அவங்களே சம்பாதிக்கிறாங்க. அப்படி வேலைக்கு போனால் அவங்க மேலே நம்பிக்கை வரும். அதே சமயம் சுயமரியாதையுமே அவங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போகிறதுனாலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்களுக்குமே ஒரு எனர்ஜியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கோமதியை கூட எடுத்துக்கோங்களேன், அப்பத்துலேருந்து நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பாள். ஆனால் நான் அனுப்பலை. ஆனால் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கா, என்னை ஏன் வேலைக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மயிலும் கேட்டிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயிலோட அம்மா அப்பா வாயவே அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே மயிலோட அம்மாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஆமாம் அம்மா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி இங்கே அவங்க அம்மாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, பழனி நீ சுகன்யாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னியப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, சுகன்யா நீ போயிட்டு கிளம்புமா, ரெடியாகி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவுமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனியும் சுகன்யாவும் மூவி பார்க்குறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு மூவியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அங்கே வந்து நம்ம மயில் வந்து வேலை செய்கிற ஹோட்டலுக்கு தான் வராங்க சாப்பிட்றதுக்காக. இங்கே நம்ம பழனியும் நம்ம சுகன்யாவும் யார் இங்கே வெயிட்டர் சப்ளை பண்ணுறது யார், இன்னுமே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க பழனி இருந்துட்டு அந்த ஹோட்டல் முதலாளிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க யாருங்க இங்கே சப்ளையரு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முதலாளி போயிட்டு இங்கே மயில உள்ள ரூமுக்குள்ளே, என்னம்மா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன வேலை செய்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இதோ இப்போவே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் வெளியே வந்து யாருன்னு பார்த்ததுமே எங்கள் பழனியும் சுகன்யாவும் உட்காண்ட்ருக்கிறத பார்த்துட்டு நம்ம மயிலுக்கு ரொம்பவே படபடப்பாக வருது. ஐயோ இவங்களா, பழனி சித்தப்பாவா, அச்சோ கண்ணில் பட்டேன் செத்த நான், இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் மாமாக்கெல்லாம் சொல்லிடுவாங்க, எல்லாமே முடிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. தயக்கமாக அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் முதலாளி இருந்துட்டு, என்னம்மா வேலை பார்க்குற நீ, சுறுசுறுப்பாக போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்குறவங்க கூட அவங்கக்கிட்ட போயிட்டு, ப்ளீஸுங்க அவங்களுக்கு மட்டும் சப்ளை பண்ணிடுங்க, உங்களுக்கு என்ன வேலையோ நான் அதை செஞ்சு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சி ஒரு வழியாக பழனிக்கும் சுகன்யாவுக்கும் அவங்க கூட வேலை பார்க்குறவங்கக்கிட்ட சொல்லி சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்போ போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று இங்கே மயில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே சுகன்யாவுமே நல்லா இருக்கு இங்கே சாப்பாடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பணம், அதாவது முதலாளியோட 10 லட்ச ரூபாய் பணம் வந்து அந்த லாக்கரில் வச்சுருக்காங்க. நம்ம மயில் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எங்கே பணத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி ஹோட்டல் ஃபுல்லாக தேட அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, நான் இங்கே 10 லட்ச ரூபாய் பணம் வச்சுட்டு இருந்தேன், ஆனால் பணமே காணோம், யார் எடுத்தது, இந்த ஹோட்டலை விட்டு யாருமே வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை பழனி எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே செக் பண்ணி பார்க்குறாங்க, யாருமே எடுக்கலை அப்படின்னு சொல்லி வந்து தெரிய வருது. அதே சமயம் நம்ம மயில் தான் அந்த ரூமில் இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் வந்து திருடவே திருடலை, மயில் வந்து திருடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முதலாளி நினச்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த ரூமில் தான் பணம் வச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த பொண்ணு எதுக்காக அங்கேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முதலாளிக்கே டவுட் வருது. எங்கள் மயில் வந்து சுகன்யா கிட்டேயும் பழனிக்கிட்டேயும் மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ரூமில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் எங்கள் முதலாளி வந்து அவங்க தான் பணத்தை திருடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு எங்கள் மயிலை பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா இந்த ரூமில் உனக்கு என்னம்மா வேலை, உனக்கு வெளியே தானே வேலை, நீ வெளியே தானே சப்ளை பண்ணணும், எதுக்காக இங்கே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க? கடை இந்த ஹோட்டலில் 10 லட்ச ரூபாய் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் அந்த 10 லட்சம் காணோம், இந்த ஹோட்டலில் உள்ள யாருமே எடுக்க காணோம், நீ தான் இந்த ரூமில் இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, நான் இந்த ரூமில் தான் பணத்தை வச்சுருந்தேன், கண்டிப்பாக நீ தான் எடுத்துருக்கணும், வந்த 2 நாள்லேயே வேலையை காமிச்சிட்டுல நீ, உன்னை நான் சும்மா விட போகிறதில்ல, இப்போவே போலீஸ் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு, எங்க நான் பணமெல்லாம் எடுக்கலைங்க, என் மேலே அபாண்டமாக பழி போடாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே சத்தமாக இருக்குது. இங்கே நம்ம சுகன்யாவும் பழனியும் வந்து பார்க்க எங்கள் மயில் இருக்காங்க. மயிலை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க பழனி. ஏம்மா நீ என்னம்மா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க மயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி கேட்குறாங்க. அது வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு திக்கி தடமாறுறாங்க. எங்கள் முதலாளி இருந்துட்டு, இந்த பொண்ணு நேற்று தான்ப்பா வேலைக்கு சேர்ந்துச்சு, வந்த 2 நாளில் 10 லட்ச ரூபா பணத்தை திருடிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள ஒரு சில பேர் வந்து அது எல்லாமே வீடியோவாக எடுக்கிறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு அந்த முதலாளிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அவங்க எங்கள் வீட்டு பொண்ணு தான், கண்டிப்பாக அந்த பொண்ணு திருடுற பொண்ணு கிடையாது, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு தான் இந்த ரூமில் இருந்தது, ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தது, அந்த பொண்ணு தான் கண்டிப்பாக பணத்தை எடுத்துருக்கணும், அந்த பொண்ணு பணத்தை திருப்பி கொடுக்குற வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன், நான் போலீஸ் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மயில் என்னம்மா இது, இங்கே எதுக்காக நீ வந்த, அதுவும் தனியாக, நீ ஆஃபீஸ்க்கு தானே வேலைக்கு தானே போய்கிட்டு இருந்த, இங்கே எதுக்கு வேலைக்கு வந்து சேர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து மயிலை வந்து கேட்குறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு வேறு வழியே இல்லாமல் பழனிக்கிட்ட மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு ஆஃபீஸில் எதுலேயுமே வேலை கிடைக்கல சித்தப்பா, அதனால தான் மாமா கிட்ட கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஹோட்டலில் வந்து நான் வேலைக்கு சேர்ந்தேன், ஆனால் நான் பணமெல்லாம் திருடலை சித்தப்பா, சத்தியமாக நான் பணம் திருடலை அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து அழுகுறாங்க. எங்கள் பழனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே எங்கள் அந்த வீடியோலாம் எடுத்து அங்கே உள்ளவங்க வீடியோலாம் எடுத்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு விட்டுடுறாங்க. அது வந்து ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி வந்து அந்த முதலாளிக்கிட்ட ரொம்பவே கெஞ்சி கெடமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு திருடி இருக்காது, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் காலில் விழாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மயிலுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே அரசி வந்து எப்போவும் ஃபோனும் கையுமாக தான் இருப்பாங்க. கொஞ்ச நேரம் குமார் கூட பேசிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்புக்கு வராங்க. யூடியூப்பில் நம்ம மயிலை பற்றின ஒரு வீடியோ தான் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க அரசி. என்ன இது, மயில் அண்ணி மாதிரியே இருக்கே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அட்டன் பண்ணி பார்க்குறாங்க, கிளிக் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே மயில் வந்து பணத்தை 10 லட்சம் பணத்தை திருடுனதா அதில் வந்து ஹெட்லைன் இருக்குது, தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன அண்ணி ஹோட்டலில் பணத்தை திருடிட்டாங்களா, ஆஃபீஸ்க்கு தானே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே அம்மா அம்மா மீனா அண்ணி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க நம்ம கோமதி கிட்ட. கோமதி அந்த வீடியோவை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடி இது, இந்த மயில் பிள்ளை எதுக்காக ஹோட்டலில் பணத்தை திருட்டுன்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டிருக்காங்க, என்ன நடக்குது, மயில் ஆஃபீஸுக்கு தானே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சோன்னு சொல்லிட்டு. சரி அரசி, அது எந்த ஹோட்டல் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஊர் பேரெல்லாம் பார்த்து சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அரசியும் செக் பண்ணிவிட்டு அட்ரஸையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இங்கே நம்ம கதிருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிவிட்டு கதிரை வந்து அந்த ஹோட்டலுக்கு போய் பார்க்க சொல்கிறாங்க. கதிர் போயிட்டு அங்கே ஹோட்டலில் பார்த்ததுமே அங்கே ரொம்பவே கலகலப்பாக இருக்குது. அதாவது ரொம்பவே சண்டை சச்சரவுமாக இருக்குது. பழனி வந்து அந்த முதலாளிக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே நம்ம கதிர் பார்க்குறாங்க. கதிர் வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கதிர் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மயில் வந்து அது வந்துங்க நான் பணத்தவே திருடல, ஆனால் பணம் திருடுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் பணத்தை எங்கே வச்சுருந்தீங்களோ அது ஃபஸ்ட்டு நல்லா கரெக்டாக தேடி பாருங்கள், அதுக்கப்புறம் எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகி கூட மிஸ் ஆகிருக்கலாம், அதுக்காக எங்கள் அண்ணியை திருடுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா நீங்கள்? அவங்களாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது, கண்டிப்பாக அவங்க திருடி இருக்க மாட்டாங்க, ஃபஸ்ட்டு எதுக்கும் இன்னொரு ரவுண்டு நீங்கள் உங்கள் ஹோட்டலை வந்து கரெக்டாக தேடி பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் எல்லாமே தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணம் கிடச்சிருது. எங்கள் முதலாளி இருந்துட்டு சாரிம்மா, தெரியாமல் உன் மேலே நான் பழி சொல்லிட்டேன், நீ அந்த ரூம்லேருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தியா, அதனால தான் சந்தேகப்பட்டு சொல்லிட்டேன், பணம் அங்கே தான் இருந்திருக்கு, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கதிர் இருந்துட்டு பரவாயில்ல, நீங்கள் ஒரு வாரத்தில் மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, இதை எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டு வச்சுருக்கான், இப்போ என் அண்ணியோட கேரக்டர் தான் இப்போ டேமேஜ் ஆச்சு. இப்போ எங்கள் குடும்பம் தானே அவமானப்பட்டு நிற்கிது, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம மயிலுக்கு பயங்கர ஷாக்கிங். என்னது சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கா, ஐயோ போச்சு, என் மானம் மரியாதை எல்லாமே போச்சு, இது ஊருக்கே தெரிஞ்சிருக்குமே, அது மட்டும் இல்லாமல் மாமாவுக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே, என்னை எல்லாரும் அசிங்கமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து அழுகுறாங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, வாங்க, நீங்கள் எதுக்காக இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம பழனி வந்து விஷயத்த சொல்கிறாங்க. ஆஃபீஸில் எந்த ஒரு வேலையும் இல்லை, அதனால மாமா கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்ட்டு இவங்க வந்து இங்கே ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்துருக்கா மயில், எதுக்காக இப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வராங்க. இங்கே மயிலுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்த, அதாவது பணம் திருடலை அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வீட்டாளுங்க புரிஞ்சுப்பாங்க, ஆனால் இந்த ஹோட்டலுக்கு எதுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்தேன், அதுக்கப்புறமா நான் படிக்கலை அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக வந்துக்கிட்டு இருக்காங்க மயில். நம்ம பழனி இருந்துட்டு நம்ம மயில்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் பார் மயில், எதுக்காக நீங்கள்லாம் வந்த சொல்லு பார்க்கலாம், நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மச்சான் பயங்கர கோவப்படுவார், நீ எதுக்காக இப்படி பண்ணன்னு எனக்கு சத்தியமாக புரியல, வேலை கிடைக்கலன்னா நீ வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, எதுக்காக பொய் சொல்லிவிட்டு இங்கே வந்து ஹோட்டலுக்கெல்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு, சித்தப்பா இந்த விஷயத்த மட்டும் வீட்டில் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. பழனி என்ன பண்ண போகிறாங்க, வீட்டில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.